Welcome to my channel Pudhu Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தீபாவளி சீரீஸில் அடுத்தது தேங்குழல் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் அரிசி மாவு, உளுத்த மாவு. இதோட அளவு 4 கப் அரிசி மாவுக்கு 1 கப் உளுந்த மாவு. அரிசி மாவு ரெடிமேட் அரிசி மாவு நான் எடுத்திருக்கேன். 1 கப் உளுந்த மாவு உளுந்த பருப்பை நல்லா வறுத்துட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணி நீங்கள் கலந்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கலந்து வச்ச மாவில் தேவையான அளவு உப்பு, பெருங்காயம், ஓமம், ஒரு ஸ்பூன் அளவு வெண்ணெய் போட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இல்லாமல் ஓரளவு சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. தேங்காய் இலச்சி எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஃபில் பண்ணிடுக்கோங்க. இந்த மீன் டைமில் நீங்கள் எண்ணெயை நல்லா காய வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் இந்த தேங்காய் இலச்சில் நல்லா பிழிஞ்சு விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டோம். இப்போ நம்ம சூடான சுவையான தேங்காய் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.